இன்வெஸ்ட்மெண்ட் பிளானிங் ஆக்சுவலாக நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து பிளான் பண்ணும்போது முதல்ல உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து என்ன வகையான ரிட்டர்ன்ஸ் வேணுங்கிறதுல நீங்கள் கிளாரிஃபைடாக இருக்கணும். அது Real Estate இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருந்தாலும் சரி. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு இருந்து நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்த உங்களுக்கு வந்து என்ன ரிட்டர்ன்ஸ் தேவைப்படுது, அந்த ரிட்டர்ன்ஸுக்கு என்ன சிஏஜிஆர் வேணும், அந்த சிஏஜிஆரை ஃபில் பண்ணுறதுக்கான ரிட்டர்ன்ஸை கொடுக்குற இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கரெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்களா பாருங்க. அந்த இண்டஸ்ட்ரி, செக்டர், அந்த கம்பெனி இதெல்லாமே தெளிவாக தேர்ந்தெடுத்துக்கிறீங்களாங்கிறத பார்த்துங்க. ரெண்டா மூணாவது, இந்த எல்லாத்தையுமே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க பண்ணீங்கனாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ல வெறும் பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் வச்சு ஒரு ஃபண்டில் வந்து நீங்க தயவு செஞ்சு இன்வெஸ்டே பண்ணாதீங்க. இல்லை வெறும் அட்ராக்டிவா வந்து பிராண்ட் நேம் சொல்லி, இல்லை ஒரு அட்ராக்டிவான ஒரு செக்டர் நேம் சொல்லி அந்த இது மட்டும் பண்றாங்கனாலும் பண்ணாதீங்க. கொஞ்சம் டைவர்சிஃபைடு வேணும்னாலும் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான எய்ம் என்ன, அந்த எய்முக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம மேக் பண்றவங்கிறத நீங்க முதல்ல ஒரு கிளாரிட்டியை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணலாம்.
மேலும் விவரங்களுக்கு எங்களது SEBI பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.